வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். வீடியோ பார்ப்பதற்கு முன்பு குவைத் செய்திகளுக்கு புதியவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஆக்கபூர்வமான கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். குவைத் பற்றிய செய்திகள் இருந்தால் எம்மூடாக தெரிவிக்க விரும்பேன். முதலாவது கொமெண்டில் எமது வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கின்றது, அதனூடாக வாருங்கள். முதலாவதாக இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்ப்போம். இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில் முதலில் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றன. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ? குவைத்தில் நேற்றைய தினம் நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதான ஒரு செய்தியொன்றை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். பல்வேறு உறவுகள் சொல்லியிருக்கின்றீர்கள். ஆம், தமது பகுதிகளில் இதுபோன்ற அதிர்வுகளை தாம் உணர்ந்ததாகவும் கொமெண்டில் தெரியப்படுத்தியிருக்கின்றீர்கள். குவைத்தில் இருக்கும் அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு பகுதியான நில அதிர்வு கண்காணிப்பு பிரிவு இது தொடர்பான செய்தியை பகிர்ந்திருந்தனர். சனிக்கிழமை காலை பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் அளவில் இந்த நிலநடுக்க உணர்வுகள் உணரப்பட்டிருந்தது. இதன் அளவுகோலாக மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவில் உணரப்பட்டுள்ளதாகவும் அங்கிருக்கும் உறவுகள் அறிவிக்கின்றனர். இப்தார் அழைப்புதல் தொடர்பான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் ஹைதர் குரூப் இணைந்து நடத்தும் மாபெரும் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி குவைத் சிட்டி ஹைதர் அலுவலகம் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நிகழ்வில் பசியாற்றும் பண்பாளர் ஹைதர் அலி அவர்கள் சிறப்புரையாற்றுகின்றார் மற்றும் இப்தார் உரை அலி பிரதசி சொற்பொழி ஆற்றுகின்றார். அனைத்து தமிழ் சொந்தங்களும் இஸ்லாமிய பெருமக்களும் அனைத்து கட்சி உறவுகளும் அனைவரும் திரளாக வருமாறு அன்போடு அழைக்கின்றனர். தமிழக வாழ்வுரிமை இயக்கம் குவைத். தொடர்புகளுக்கு அறுபது எழுபது எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஐந்து. நேற்றைய தினம் செய்தியில் சொல்லியிருந்தோம், குவைத்தில் ஈதல் பிதருக்கு ஆக புதிய நாணயத்தாள்கள் வெளியாகி இருக்கின்றது தொடர்பான அறிவித்தலை சொல்லியிருந்தோம். மத்திய வங்கி அனைத்து உள்ளூர் வங்கிகளும் பல்வேறு மதிப்புகளில் புதிய குவைத் not Kuwait நாணயத்தாள்களை வழங்கிய வண்ணம் வருகின்றனர். குவைத் நாட்டின் வெளி விசா, சூன் விசா உள்ளது. ரைவர் விசா தொடர்புகளுக்கு தொண்ணூற்றி நான்கு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்று. குவைத்தில் மலிவான விலையில் பொருட்கள் வழங்குவதாக ஆன்லைன் மோசடி பலர் பணத்தையும் இழந்துள்ளனர். குவைத்தில் இதுபோன்ற மோசடி சம்பவங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இடம்பெற்று கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. பல்வேறு விழிப்புணர்வு செய்திகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் போலீஸ் தரப்பிலும் பல்வேறு விழிப்புணர்வு செய்திகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஏமாற்றப்படும் மக்கள் அதிகரித்த வண்ணமே வருகிறது. பல்வேறு பொருட்கள் குறைந்த விலையில் வழங்குவதாக கூறி ஆன்லைன் மோசடி பெருகி வருகிறது. பல்வேறு தயாரிப்புகள் நம்ப முடியாத தள்ளுபடிகள் வழங்குவதன் மூலம் சமூக ஊடக தளங்கள் மூலம் மோசடிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக உங்களின் தயாரிப்பில் பிடிக்கவில்லை என்றால் பணம் செலுத்த தேவையில்லை என்றும் அதில் வருகின்றது. ஆகவே ஒரு தினார் மட்டுமே முற்கூட்டிய கட்டணம் செலுத்தினால் போதும் என்றும் வாடிக்கையாளர்களுக்கான சிறப்பு வாடிக்கையாளர்களுக்கான சிறப்பு தள்ளுபடி லிங்கையும் அனுப்புகின்றனர். இணைப்பை திறந்தவுடன் முழு தொகையும் வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கிலிருந்து எடுத்து விடுவார்கள். இது மிகப்பெரிய மோசடி. ஆகவே இவ்வாறு பலர் பணத்தை இழந்துள்ளனர். சைபர் புலனாய்வுத்துறைக்கு புகார் வந்திருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து வந்த குழு ஒன்று இந்த மோசடி பின்னணியில் இருப்பதாக விசாரணையில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிகாரமற்ற சமூக ஊடக கணக்கின் மூலம் ஆன்லைன் ஷாப்பிங் செய்வது மிக மிக ஆபத்தானது. கட்டண இணைப்புகள் பயன்படுத்துவதை தவிர்க்கவும் அதிகாரிகள் மக்களை எச்சரிக்கை வழங்குகின்றனர். ஆகவே ஒருத்தரை ஏமாற்ற வேண்டுமாக இருந்தால் அவருடைய ஆசையை தூண்ட வேண்டாம். திருடர்கள், கொள்ளையர்கள், பணத்தை பறிக்கும் கும்பல்கள் பல்வேறு ரூபங்களில் வருகின்றார்கள். தயவு செய்து அற்ப ஆசைகளுக்காக, விலை குறைவு என்பதற்காக ஆன்லைன் பொருட்கள் வழங்கும் பழக்கத்தை உடையவர்கள் இது தொடர்பான விழிப்புணர்வு செய்திகளை நாளாந்தம் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக விசேடமான ஆன்லைன் வெப்சைட் தளங்கள் நிறைய இருக்கின்றது. உதாரணத்துக்கு அமேசான் போன்ற வலைத்தளங்கள் இருக்கின்றது. ஆகவே பிடிக்கும் பொருட்களை வாங்க நேரடியாகவோ கடைகளுக்கு சென்று வாங்கி பழகுங்கள். இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம் ஹவாலி கிளையின் துணைச் செயலராக வீரா வீரியன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தகவல் இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம். இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலத்தின் இஸ்லாமிய பிரச்சார பேரவை சஹர் ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஜஃபருல்லா கான் தலைமையில் மண்டல நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், குவைத் மண்டலம் தலைவர் இந்திய நல்வாழ்வு பேரவை முன்னிலையில் இடம்பெற இருக்கிறது. வருகின்ற மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை நேரம் அதிகாலை பன்னிரெண்டு முப்பது மணி தொடக்கம் மூன்று மணி வரை. இடம் பொலிவுட் உணவகம், முருகாப் செட்டி. இந்த நிகழ்வில் தோழமை கட்சிகளும் அமைப்புகளும் கலந்து கொள்கின்றார்கள். அனைத்து நிர்வாகிகளும் நேரம் தவறாமல் கலந்து கொள்ளவும் குறிப்பு சகர் உணவும் தயார் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம் தொடர்புகளுக்கு ஐம்பத்தி ஐந்து சைபர் ஏழு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு. இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலத்தின் ஊடக அணிச் செயலராக தேவபாண்டலம் சோட்டாபா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி உறவுகளை. மீண்டும் இன்னுமொரு குவைத் பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.